வாழ்க வளமுடன். டிசம்பர் 26, 2023, மார்கழி 10. இன்று பௌர்ணமி. நடராஜா சிவன் மற்றும் அவரது ஆனந்த நடனம் ஒரு பண்டைய இந்து கலை. இந்திய துணைக்கண்டம் முழுவதும் நடராஜரின் சிற்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சில 6ஆம் நூற்றாண்டு மற்றும் அதற்கு முந்தைய ஐஹோல் மற்றும் பாதாமி குகை கோயில்களில் உள்ளன. பாதாமி குகை கோயில்கள் இந்தியாவின் கர்நாடகாவின் வடக்கு பகுதியில் உள்ள பாகல்கோட் மாவட்டத்தில் உள்ள பாதாமி என்ற நகரத்தில் அமைந்துள்ள இந்து மற்றும் ஜெயின் குகை கோயில்களின் வளாகமாகும். 4 குகைகள் மலையின் உச்சியில் உள்ளன. குகை 1 இல் இந்து தெய்வங்கள் மற்றும் கருப்பொருள்களின் பல்வேறு சிற்பங்களில் நடராஜராக நடனமாடும் சிவன் உள்ளன. இன்று சிதம்பரம் நடராஜமூர்த்தி சிவகாமி சுந்தரி ரதோற்சவம்.